Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா டெய்லி இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே என்ன போடுறோன்னா, நல்லா வந்து லீவில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய எய்ம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடக்கூடியதை பொட்டேட்டோ வச்சு தான் ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க என்ன வீடியோ என்னங்கிற பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து ஒரு Binny silk saree, semi Binny silk saree. Same அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். இதில் வந்து அழகான இந்த அழகான ஒரு கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஒரு சின்ன இது வந்து பெருசாக இருக்க அகலமாக, மேலே வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். வித் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து சாரியோட பல்லு. இது வந்து வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இது போக மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சூப்பரான கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு அந்த சாரியோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா Glad Fashion YouTube channel morning eight o'clock வரும். நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிற வீடியோ. அதை பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வெப்சைட் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க சாரி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பொட்டேட்டோ, கொஞ்சம் பெரிய சைஸ் பொட்டேட்டோ ரெண்டாக கொஞ்சம் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன். ஓகே, இந்த மாதிரி நல்லா வந்து நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அந்த டைமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்துட்டா போதும். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது. நீங்கள் கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டாலும் ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி துருவல் வச்சு துருவிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக துருவி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு கை வச்சு இது பண்ண வேண்டியதில்லை. அவி அவிச்சிருக்க அந்த பொட்டேட்டோவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். இது கூட பிள்ளைங்களுக்கு வந்து இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு நான் ஒரு கேரட்டை வந்து துருவி எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஒரு கேரட்டையும் துருவி எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டி துருவலாக துருவிக்கோங்க. அப்போ ஈஸியாக வந்து நமக்கு பாயில் ஆயிரும். அந்த ஒரு கேரட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆனியன் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை சின்ன பிள்ளைங்க வாயில் வந்து உங்களுக்கு அதாவது பச்சை மிளகாய் வேண்டாம்னா நம்ம இன்றைக்கி வந்து காரத்தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பச்சை மிளகா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பைண்ட் பண்ணி வரணும் பார்த்தீங்களா உருட்டி எடுக்கும்போது. அதுக்காக இந்த பாருங்க, இது வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. ஓகே, இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இப்போதைக்கு நீங்கள் ஆட் பண்ணிடுறாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நம்ம வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி மாவே வச்சுக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு நான் வெறும் தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். இது கூட நீங்கள் கரம் மசாலா போட்டு போட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. எல்லாத்துக்கும் கடைசியாக தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு, இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த காரம் உப்பு எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இதில் கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் போடணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது எதுவுமே போடல. எல்லாத்தையும் நல்லா கை வச்சு இப்போ பிசைய போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம்.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே கை வச்சு பிசைஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இது ஒரு நாலு பேர் நல்லா சாப்பிடலாம். எத்தனை கட்லெட் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து ஈஸி. இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த பேனில் நீங்கள் வந்து இது வந்து தண் எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சுலாம் எடுக்கக்கூடாது. ஜஸ்ட் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். ரொம்ப போட்டுட்டு அப்படிலாம் பண்ண வேண்டாம். இது லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு இது சிம்மில் வச்சுருங்க, சூடாகட்டும். அதுக்கு முன்னால் இப்போ கை வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நான் எதுவுமே நான் கூட ஆட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக ஒரு சில நேரம் கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு கொல கொலன்னு ஆகிட்டுனா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் உருட்டிக்கோங்க. கொஞ்சம் கையில் எண்ணெயை வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ஒட்டாது, அவ்வளோதான். அதுக்காக நான் எண்ணெய் வச்சுருக்கேன். அழகாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. அதாவது பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு. இதை வந்து முதல்ல செஞ்சு செஞ்சு ஒரு நாலஞ்சு செஞ்சு நம்ம இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடாகும் போது கரெக்டாக நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை வந்து கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருக்க எண்ணெயும் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டில் இந்த பாருங்க, மீதி இவ்வளோ இருக்குது. நமக்கு அழகாக தாராளமாக ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு சூப்பராக போதும். பிள்ளைங்களுக்கு இது வந்து ஒரு சாஸ் வச்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படியே போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் மாற்றி மாற்றி நீங்கள் போடுங்க. உங்கள் கடாயினுடைய சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க. ஓகே, சும்மா நிறைய போட்டுறாதீங்க, பார்த்து நிதானமாக போடுங்க. போட்டோடனே அது மாதிரி கிளறி விடக்கூடாது. ஓகே, போதும்னு நினைக்கல. ஆமாம், அஞ்சு ஓகே இருக்குது. அடுத்த அஞ்சு போட்டுலாம் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்களா. மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப எதுக்கு நான் திரும்ப திரும்ப ரொம்ப ரொம்ப சொல்கிறேன்னா, உருளைக்கிழங்குனாலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அதோட சாஸோட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இம்மீடியட்டாக அன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் செஞ்சுருங்க. செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுங்கிற ஃபீட்பேக்கை நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் நல்லா இருக்குது, சிம்பிள் ரெசிபியாக நீங்கள் சொல்லித்தாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்காக தான் சிம்பிளாக நம்ம வந்து ரெசிபி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இந்த வீடியோவில் நாங்கள் வர்ற சாரீஸ் எல்லாம் அதுவுமே ரொம்ப ஹாப்பி. பார்த்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இல்லைங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்க. ஓகேங்களா, பார்க்கலாம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மில் தான் போட்டிருக்கோம். ஒரு சைடு வந்து வெந்துருச்சான்னு நிதானமாக பார்க்கலாம். கொஞ்சம் அவசரப்படாமல் ரெண்டு பக்கம் வச்சு நிதானமாக எடுத்து விடுங்க. இன்னுமே ரெண்டு தடவை நீங்கள் மாற்றி போடணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லா வரும். ஸோ இன்னும் வெயிட் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் மாற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் உடச்சிடாமல் நிதானம் பண்ணுங்கள். உடையாது, இருந்தாலும் நம்ம அந்த அரிசி மாவுலாம் போட்டுருக்கறனால நல்லா பைண்ட் ஆயிரும்.
அவ்வளோதான். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கிடக்கட்டும். சிம்லேயே போட்டு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி மாற்றி போட்டு நல்ல அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அப்படி பார்க்கும் போதே இப்படி பளிச்சுன்னு இருக்கா, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலராக நீங்கள் வர்ற அளவுக்கு ரெண்டு தடவை மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. ஓகே, இது வந்து ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வந்து நம்ம அவிச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால செம்ம சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். எண்ணெயும் பாருங்களேன், போட்டிருந்தா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் அப்படி தானே இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே என் பிள்ளைகள் சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சம். ஆ, அடுத்தது பாருங்கள், மொத்தம் அந்த ரெண்டே ரெண்டு பொட்டேட்டோ தான் எடுத்தோம். மொத்தம் எத்தனை பீஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பன்னெண்டு பீஸ் வந்திருக்கு. இது கூட நீங்கள் வந்து சாஸ் வச்சு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது ஒரு பக்கம் அவியட்டும், ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, போ இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டைமும் நம்ம போட்டாச்சு. நல்லா வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணி நிதானமாக எடுங்கப்பா. சுட்டிடுச்சு. நிதானமாக எடுத்துக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்குல போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். பாருங்கள், நான் போட்டது ரெண்டு உருளைக்கிழங்கு தான். நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுதா? ஓகே, வாங்க நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. இதுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக போட்டோம்ல, கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆ, இது சூடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, சூடு கம்மியாக இருக்குது. இதை எடுத்துக்கலாமா? செம சூப்பராக இருக்குது. பாருங்க, இது வந்து வெளியில் வந்து நல்லா உங்களுக்கு அரிசி மாவுலாம் போட்டுக்கனால கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். ஓகே, இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா எப்படியும் ஒரு பிள்ளை ஒரு மூணு நாலு தாராளமாக சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணிங்க, பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே பிக்சரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.